Panruti பக்கத்தில் இருக்கிற நம்ம மருங்கூர் கிராமத்தில் இன்றைக்கி பெரிய தெய்வ குற்றம் நடந்திருக்கிறது. சுப்பிரமணியன் சொல்கிறவனுக்கு ஒரு மன்றத்தை உருவாக்கி அவனுடைய புகைப்படத்தை வச்சு, அவன் காலடி புகை புகைப்படத்தை வச்சு அவன் அவனை தெய்வமாக சொல்லி மருங்கூர் மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு மன்றத்தை கட்டி இன்றைக்கி அதை வழிபட வழிபடலாம் ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. இந்த முட்டாள்தனத்துக்கு மருங்கூரில் சில முட்டாள்கள் முயற்சி செய்து இன்றைக்கி பணம் இருக்குன்றதுக்காக சில அதிகார துஷ்பிரயோகத்தெலாம் செஞ்சு பொதுவான நிலத்தை ஆக்கிரமித்து ஆதிபராசக்தி மன்றன்னு ஒன்று ஆரம்பித்து இந்த கொடுமையை நடை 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 என்ன சொல்கிறது உருவ நடை ஏற்றி இருக்கிறானுங்க, மேடை ஏற்றி இருக்கிறானுங்க, செய்து முடிச்சிருக்கிறானுங்க. இது இந்த இந்த செயலை செய்த அவர்கள் மருங்கூர் மாரியம்மனுக்கு தெய்வ குற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க. இந்த தெய்வ குற்றத்துக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இந்த தெய்வ குற்றத்தை நீங்களே நிவர்த்தி செய்து அந்த ஆதிபராசக்தி மன்றத்தை, அது ஆதிபராசக்தின்ற ஆதிபராசக்திக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த ஆதிபராசக்தின்ற சொல் ஆதிபராசக்தின்னு சொல்லி வியாபாரம் பண்ண சுப்பிரமணியம், அந்த சுப்பிரமணியம் யாருன்னாக்கா பங்காள அடி அடிகளான்னு சொல்லிக்கிறாங்களா, அவன் பேர் தான் சுப்பிரமணியம். கோபால நாயகருக்கும் நாயக்கருக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் பிறந்தவன் தான். இந்த பண மோசடி குற்றவாளி ரெண்டாயிரத்தி பத்தால் பத்தில் இன்கம் டேக்ஸ் ரைடு விடப்பட்டு ரைடு விடப்பட்டு வீட்டில் பத்தாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இன்னும் நான் பண்ண ட்ரஸ்ட்டில் ஒரு ஒம்பதாயிரம் கோடி, மேலும் மேலும் அவன் பக மகன் வீட்டிலலாம் கணக்கு காட்டாத தங்கம் பணம்லாம் கை கை முதல் செய்யப்பட்டது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸால். ஆனால் அவங்களுக்கு தெரியும், அவன் அரசியல் இல்லை ப மற்ற ஜாதி பலத்தால் அதெல்லாம் மறைச்சிருக்கிறான். அதுக்காக அவன் செஞ்ச ஈன செயல் சரின்னு சொல்ல முடியாது, அவனை ஒரு கடவுள்னு ஏற்றுக்க முடியாது. இதில் கேவலம் என்னன்னாக்க, இந்த பங்காரு அடிகளான்னு சொல்லிக்கிற அந்த சுப்பிரமணியம் அவனுடைய ஃபோட்டோ, அவனுடைய காலடி ஃபோட்டோ, காலு இதெல்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு மன்றத்தை உருவாக்கி மாரியம்மன் கோயில் முன்னாடி அவனை ஒரு தெய்வமாக கொண்டாடுற மானங்கெட்ட ஈனங்கெட்ட செயலை செய்கிறவங்களாம் மருங்குல இருக்கிறானுங்க. இது தவறு. இந்த தவறு திருத்திக் கொள்ளுங்க. நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கிண்டலாக சொல்லியிருந்தேன், தகர டொக்கா தகர கூரை போட்டு வெயிலில் வாடுவீங்க, உங்களுக்கு ஏசி பண்ணி தரேன்னு, குளிர்சாதன பெட்டி செய்து தரேன்னு. அதெல்லாம் உங்களுக்கு ஏளனப்படுத்துக்காக சொன்னது. நீங்கள் அதை சரியாக புரிஞ்சிக்கல சில பேர்.
இந்த தவறு செய்யாதீர்கள், அளவுக்கு மீறி ஆடாதீர்கள். உங்களுக்கு பணம் இருக்குது, இல்லை தற்காலிகமாக ஏதோ ஒரு அதிகாரம் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களாம் ஆடாதீங்க. இது தெய்வ குற்றம். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நானே தவறு செஞ்சாலும் அந்த தெய்வம் எனக்கு தண்டனை தான் கொடுக்கும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அதை நான் ஏற்றுக்குதான் ஆகணும், அதை நான் போய் தான் ஆகணும். அதே வழி தான், அதே தீர்ப்பு தான் இந்த தவறு செய்த குற்றம் செய்த அனைத்து பேருக்கும். சில பேர் மறைமுகமாக நின்று செஞ்சுருக்கீங்க, சில முட்டாள்கள் நேரடியாக நின்று செஞ்சுருக்கீங்க இந்த ஆதிபராசக்தி மன்றத்தை உருவாக்கி. இது வந்து ஒரு குற்றச்செயல். அது மட்டும் இல்லாத இது புறம்போக்கு நிலம்னு சொல்லிட்டு அதில் பட்டா வாங்கி கோயில்ன்ற பேரில் சில மோசடி செய்யறதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அது தவறு. இன்றைக்கி நான் சொல்கிறத கேட்டுக்கங்க. இந்த தெய்வ குற்றம் நிவர்த்தி செய்யப்படும். அது உங்கள் கைகளாலே நிவர்த்தி செய்யப்படும். நீங்களும் உங்கள் குடும்பமும் குடும்பமும் நல்லா இருக்கணும்னா இந்த குற்றத்தை நிவர்த்தி செஞ்சுட்டு, அதாவது களைஞ்சிட்டு, இந்த மன்றத்தை அடியோடு தூக்கி எறிஞ்சிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு நிவர்த்தி செய்யும் வகையில் ஒரு கும்பாபிஷேகம் நடத்தி உங்கள் பாவ புண்ணியத்தை நீங்கள் களைஞ்சிக்குங்க. இல்லை இந்த தெய்வ குற்றம் உங்களை பாதிக்கும் தான். இந்த சாபத்தை நீங்கள் ஏற்றுக்காதீங்க, இந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. இந்த தவறால் மருங்கூருக்கே ஒரு மானங்கெட்ட ஒரு நாளாக இந்த நாள் மாறிவிட்டது. இது மாதிரி ஒரு மானங்கெட்ட ஈனங்கெட்ட செயலை மருங்கூரில் சில பேர் நடத்துவாங்கன்னு நான் கற்பனையில் கூட நினச்சி பார்க்கல. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு நிறையா வருது, அதெல்லாம் சொல்கிறேன். இதை வச்சு நீங்கள் திருந்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் அரசியல் கிடையாது, இல்லை ஒரு குடும்ப ஆதிக்கம் கிடையாது, வேறு எல்லா எந்த விதமான உள் நோக்கம் நோக்கமும் கிடையாது. உங்கள் நலனுக்காக, உங்கள் குடும்பத்தின் நலனுக்காக, இந்த ஊரின் நலனுக்காக சொல்கிறேன். இந்த குற்றச்செயலை சரி செய்து அவ அதற்கான நிவர்த்தியான நடவடிக்கைகளை செஞ்சு மாரியம்மன் தெய்வத்திட்ட மன்னிப்பு கேளுங்க. இல்லை அந்த மாரியம்மன் கோயிலுக்கு, மாரியம்மன் தெய்வத்துக்கு, அந்த மாரியம்மனின் சாபத்துக்கு நீங்கள் ஆளாக நேரிடும், ஆளாகி இருக்கீங்க. இதுக்கு புண்ணியத்தை தேடிக்கிங்க, இதை நிவர்த்தி செஞ்சுக்கங்க. இது உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. இல்லை நீங்கள் நினைக்கிற இந்த ஆட்டம் பாட்டம் இதெல்லாம், இந்த திமிருதனம் எல்லாம் தெய்வத்தால் மாரியம்மனால் அடக்கப்படும், ஒடுக்கப்படும். அது உங்களுக்கு நல்லதில்லை. அந்த கடவுள் பழியை ஏற்றுக்காதீங்க. உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன்.